அச்சச்சோ, Hasaranga வந்து இப்படி ஐபிஎல்ல இருந்து விலகிட்டாரே, இப்படி வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்க இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் srh வந்து ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை ஐபிஎல் மினி ஏலத்துல வந்து srh வந்து பாத்தீங்கன்னா 1.5 கோடிக்கே ஹசரங்காவை தட்டி தூக்குனாங்கங்க. சரி, இந்த தடவை Hasaranga வந்து T20 world கப்புக்கு முன்னாடி என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் எதுவுமே அவர் விளையாடல. சரி, இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது இவர் விளையாடுவார்னு பார்த்தா திடுதுப்புன்னு Hasaranga என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லைங்க இந்த ஐபிஎல் ஃபுல்லாவே என்னால விளையாட முடியாது, ஏன்னா எனக்கு இடது காலில் வந்து குதிகால் வலி பயங்கரமா வந்திருக்கு, இதனால வந்து என்னால ஐபிஎல் விளையாடவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல இருந்தே விலகிட்டாரு. இதை வந்து கேட்டவுடனே ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர வருத்தத்துல வந்து இருந்தாங்க. என்னப்பா இப்படி ஆகி போச்சு, T20 world கப்புக்கு முன்னாடி ஐபிஎல்ல ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்த்தோம், ஆனா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை ரசிகர்கள் எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி தான் srh வந்து சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. ஏன்னா ஹசரங்காவுக்கு ரீப்ளேஸ்மெண்டா இன்னொரு இலங்கை வீரரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ijayakanth Viyaskanth அப்படின்ற பிளேயரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் வந்து ஹசரங்காவுக்கு ஒரு ப்ராப்பர் ரீப்ளேஸ்மெண்டா வந்து இருக்க போறாருங்க. ஏன்னா Hasaranga வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான லெக் ஸ்பின்னரா வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி இவரும் ஒரு நல்ல லெக் ஸ்பின்னரா வந்திருக்காரு. இவர் வந்து ஸ்ரீலங்காக்காண்டி ஒரு மேட்ச் வந்து விளையாண்டுருக்காரு. அது போக லங்கன் பிரீமியர் லீக்லயும் வந்து நிறைய மேட்ச் விளையாண்டு T20ல நிறைய விக்கெட்ஸை வந்து எடுத்திருக்காரு. அதனால இவர் srh டீமுக்கு வந்தனால srh டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா srh பொறுத்த வரைக்கும் இப்ப பேட்டிங்ல வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, அவங்கள அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே SRHல வந்து இருக்காங்க. ஆனா பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாருமே நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இருக்காங்க. ஆனா ஒரு ப்ராப்பரான ஸ்பின்னர் வந்து இல்ல. இப்படி இருக்க சமயத்துல வந்து ijayakanth Viyaskanth வந்து SRHல வந்து இணைஞ்சாரு அப்படின்னா இது கண்டிப்பா SRHக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து இருக்க போகுது. இதுல ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ijayakanth Viyaskanth அப்படின்றவரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவருங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முதல் தமிழக cricket வீரர்னா வந்து அது இவர் தான். இவர் வந்து ஸ்ரீலங்காக்காண்டி விளையாண்டுருக்காரு, LPL வந்து விளையாண்டுருக்காரு, அடுத்து IPLல விளையாட போறாரு அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா ODI world கப்ல இலங்கை நிறைய தோல்வி வந்து சந்திச்ச உடனே அங்க உள்ள ரசிகர்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஸ்ரீலங்காக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், ஏன்னா இலங்கை இந்த நிலைமைக்கு வந்ததுக்கான காரணமே அவங்களோட டீம் செலெக்ஷன் வந்து சரியில்லை. ஏன்னா தமிழக வீரர்கள் எத்தனையோ பேருக்கு வந்து திறமை இருந்தாலுமே கூட அவங்களுக்கு வந்து டீம்ல வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இதுல வந்து நிறைய வந்து பொலிட்டிக்ஸ் நடக்குது, இந்த ஒரு விஷயம் வந்து மாறணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல இந்த ijayakanth Viyaskanth வந்து IPLல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவரோட திறமையை வந்து நிரூபிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளத்தை வந்து உருவாக்கிக்குவாரு. ஏன்னா இப்படிதான் மத்தீசா பத்திரனா வந்து வரும்போது இவரெல்லாம் என்னப்பா பவுலிங் போட போறாருன்னு நினைச்சோம். ஆனா இப்ப வந்து மத்தீசா பத்திரனாவை பார்த்துதான் எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வந்து பயப்படுறாங்க. இவ்வளவு ஏன் சிஎஸ்கேக்கு வந்து பத்திரனா இல்ல அப்படின்னா கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டார் பவுலரா வந்து மத்தீசா பத்திரனா வந்திருக்காருன்னா இதுக்கு ஐபிஎல் தான் வந்து காரணம். ஏன்னா ஸ்ரீலங்கால அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலுமே கூட எப்ப ஐபிஎல்ல வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரோ அப்பதான் அவர் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வந்து உருவாக்கிட்டாரு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜயகாந்த் வியாஸ்காந்தும் வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்ஸை எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா இவரும் ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆயிருவாரு. இவருக்கும் ஏஜும் ரொம்ப கம்மி. மத்திசா பத்திரனாவுக்கு வந்து எவ்வளவு வயசோ அதே மாதிரி இவருக்கும் ஒரு 22 வயசு தான் வந்து ஆகுது. இப்ப இருந்தே வந்து சாதிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா அதுக்கப்புறம் இவரை கையில பிடிக்கவே முடியாது. பொறுத்து வந்து பார்க்கலாம் வியாஸ்காந்த் வந்து இனி வரப்போற மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.